இந்த இயற்கை இருக்குது, அடிக்கடி நம்மளை பிரமிக்க வைக்கும். அப்படி பிரமிக்க வைக்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். இந்த விஷயம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். நம்மளை பிரமிக்க வைக்கக்கூடிய இயற்கையில் ஒன்று தான் மழை நீர். இந்த மழை நீர் குட்டை, குளம், ஆறு, ஏரி, கடைசியாக கடலில் போய் கலக்குது. இவ்வளோ தூரம் போகிற மழை நீர் நம்ம மனுஷ உடலை மட்டும் விட்டால் வைக்கும்? என்னங்க சொல்கிறீங்க, மனுஷ உடல்லையா? எப்படி? இப்போ மழை நாளில் தண்ணியே குடிக்க மாட்டீங்க, ஆனால் சும்மா சும்மா யூரின் பாஸ் பண்ணுவீங்க, ஞாபகம் இருக்கா? வெய்ய நாளில் நிறைய தண்ணீர் குடிப்போம், ஆனால் சிறுநீரகம் கம்மியாக தான் வரும். ஆனால் இந்த மழை நாளில் மட்டும் எப்படி? அதுதான் காற்றின் மூலமாக நம்ம ஸ்கின் இருக்குல்ல, நம்ம தோலில் வந்து நான் கண்ணுக்கு தெரியாத துளைகள் இருக்கும். அந்த துளையின் வழியாக காற்று மூலமாக நம்ம உடலில் நுழைஞ்சிரும். அதனால தான் நம்ம தண்ணீரே குடிக்கலனாலும் சிறுநீரகம் வரும்.